விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவரானது எப்படி? சினிமா நடிகராக இருந்த விஜயகாந்த், இரண்டாயிரத்து ஐந்தில் தேமுதிக எனும் கட்சியை தொடங்கி அரசியலில் இறங்கினார்.
இன்னும் வாங்கி ரெண்டாயிரம் வாங்கி ரெண்டாயிரம் கொடுத்துட்டேன் ரெண்டாயிரம் கொடுத்துட்டேன் இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய்
இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் தேமுதிக தனித்து போட்டியிட்டு, விருத்தாச்சலத்தில் மட்டும் விஜயகாந்த் வெற்றி பெற்றார்.
ம் நாளைக்கு வந்து மாட்டிடலாம். வச்ச போஸ்ட் ரெண்டாயிரம் எடுத்து
முதல் தேர்தலில் பத்து விழுக்காடு வாக்குகள் பெற்று கவனம் ஈர்த்தார். இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைத்து இருபத்தொன்பது இடங்களில் வென்று எதிர்க்கட்சி தலைவரானார் விஜயகாந்த்.
அதான் அதான் வேகமாக போச்சு. இது தாண்டி தான் வருது.
கேப்டன் விஜயகாந்த் என அழைக்க காரணம்? விடுதலைப் புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் மீது பற்று கொண்டவர் விஜயகாந்த். ஈழத்தமிழர்களின் பிரச்னை தீரும் வரை பிறந்த நாள் கொண்டாட மாட்டேன் என்று கூறினார். பல பேர் எதிர்ப்பு தெரிவித்தும், தனது நூறாவது படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் என்று பெயர் வைத்தார்.
அதுக்கெல்லாம் வாங்கக்கூடாது. அதுக்கெல்லாம் கேட்க இந்த பொருள் தான் கேட்பாங்க. எல்லாரும் எல்லாரும் கேட்க மாட்டாங்க.
அதுமட்டுமின்றி தனது மகனுக்கும் பிரபாகரன் பெயர் வைத்து அழகு பார்த்தார்.
சேர்ல இந்த பழைய சோறு இந்த மாதிரி கிடக்குது.
அப்படம் வெளியான நாள் முதல் கேப்டன் விஜயகாந்த் என்றே அழைக்கப்படுகிறார்.